வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். வட கொரியாவுல இருந்து ஒருவர் தப்பிக்க முடிவெடுத்த அந்த ஒரு தருணம். ஏன் அந்த முடிவுக்கு வந்தாங்க? இது தப்பிச்சவங்களோட நேரடி அனுபவம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறது அந்த சுதந்திரத்துக்கான தேடலை தூண்டுன ஒரு முக்கியமான நிகழ்வை பத்தி தான். சரி, உள்ள போவோம் வாங்க. கதையோட நாயகி அவங்க பியோங்யாங்ல பிளஷர் ஸ்குவாட்ல இருந்து அப்பதான் திரும்பி வராங்க.
ஆமா, இந்த பிளஷர் ஸ்குவாடுங்கிறது சில உயரதிகாரிகளுக்காக கேளிக்கை அப்புறம் சில சேவைகளை செய்யறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்கள் அடங்கின குழு.
அந்த அனுபவம் அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலையும் அவமானத்தையும் கொடுத்துருக்கு. அதனால அந்த வேலையை விட்டுடுறாங்க. வடகொரியாவில் அது ஒரு பெரிய கனவு வேலையா பார்க்கப்பட்டாலும் கூட.
சரி.
ஆனா வேலை இல்லாம வீட்லயே இருக்கிறதுங்கிறது அங்க சட்டப்படி தப்பு, ரொம்ப ஆபத்தானதும் கூட.
ஆமா, தொழிலாளர் முகாமுக்கு கூட அனுப்பிடுவாங்க இல்லையா?
அதேதான். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போதுதான் 2004 புத்தாண்டு அன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது இல்லையா?
ஆமா, ஒரு நண்பர் அவங்கள வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி. அங்க போனா வீடு பூட்டி இருக்கு, ஜன்னல் எல்லாம் போர்வை போட்டு மூடி இருக்கு, உள்ள ஒரே இருட்டு. உள்ளுக்குள்ள பார்த்தா ஒரு 10-15 இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப ரகசியமா சத்தமே இல்லாம டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். முதல்ல அது ஒரு ஹாங்காங் படம்னு சொல்றாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா ஹாங்காங் படம் பார்த்தா தண்டனை கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள. ஆனா உண்மை என்னன்னா அது தென் கொரியாவோட ஒரு பயங்கர popular TV serial rooftop room cat அப்படின்னு பேரு.
ஓ, தென்கொரிய தொடரா?
ஆமா, வட கொரியால இதுக்கு முழு தடை. இத பார்த்தது மட்டும் தெரிஞ்சா அவ்ளோதான், பல வருஷ கடுங்காவல் தண்டனை நிச்சயம்.
அப்போ அந்த தொடர்ல அப்படி என்னதான் இருந்துச்சு? வடகொரியா சொல்றதுக்கு அப்படியே நேர் மாறாவா?
நிச்சயமா. அதுல தென் கொரியா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை, அவங்களோட காதல், டெய்லி லைஃப் ஸ்ட்ரகிள்ஸ் இதையெல்லாம் காட்டியிருக்காங்க. அதாவது அங்க தனி மனித சுதந்திரம் இருக்கு, ரொம்ப இயல்பா பழகுறாங்க, காதல் வருது, அரசாங்கத்தோட அடக்குமுறை இல்லாத ஒரு வாழ்க்கை.
இத்தனை வருஷமா வடகொரியா அரசு சொன்ன வெளி உலகம் எப்படி இருக்கும், ஒரே பசி, பட்டினி, கஷ்டம்னு சொன்னதுக்கு இது அப்படியே உல்டாவா இருக்கு. பல வருஷமா கட்டி வச்ச பொய்யெல்லாம் உடைய ஆரம்பிக்குது பாருங்க.
நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம கதைநாயகிக்கும் அந்த சீரியல்ல வர்றவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசுதான். ஆனா வாழ்க்கை முறை அப்படியே தலைகீழ. அந்த தொடர்ல ஒரு ஏழை பொண்ணுன்னு காட்டுறாங்க, ஆனா இவங்க பார்வையில அவங்க ரொம்ப வசதியானவங்களா தெரியறாங்க.
ஆமா, அவங்க இருக்கிற அந்த மாடி வீடு கூட அழகா இருக்குன்னு தோணுது. அறிகுறி கூட இல்ல. இது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி,
பயங்கரமான ஷாக்கு.
நிஜமாவே நிஜமாவே இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படின்னு ஒரு ஆழமான குழப்பம் அவங்களுக்குள்ள வருது.
இங்கதான் முக்கியமான மாற்றம் நடக்குது. பல வருஷமா நம்ம நாடுதான் உலகத்திலே பெஸ்ட் அப்படின்னு மூளைச்சலவை செஞ்சிருந்தாங்க இல்லையா?
ஆமா.
அந்த நம்பிக்கை மொத்தமும் சில மணி நேரம் பார்த்த அந்த டிவி தொடர்ல அப்படியே நொறுங்கி போகுது. அத பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களால நார்மலா இருக்கவே முடியல. சாப்பிடும்போது, தூங்கும்போது எப்பவும் அந்த சுதந்திர வாழ்க்கை பத்தின நினைப்பு தான்.
இது வெறும் நடிப்பு இல்ல, இதுதான் நிஜம் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஆழமா பதிஞ்சிடுது.
எவ்ளோ பெரிய ஒரு மனநிலை மாற்றம் பாருங்க. தனக்கு, தன் குடும்பத்துக்கு என்ன ஆபத்து வரும்னு தெரியும். ஏன் சாக கூட நேரிடலான்னு தெரியும்.
ஆமா, ரிஸ்க் ரொம்ப அதிகம்.
இருந்தாலும் அந்த சுதந்திரமான வாழ்க்கைய, அந்த டிவி சீரியல்ல பார்த்த வாழ்க்கைய நேர்ல போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை கட்டுக்கடங்காம போயிடுது. அதுக்காக செத்தா கூட பரவாயில்லன்னு ஒரு தீவிரமான முடிவுக்கு வராங்க. ஒரு டிவி தொடர் ஒரு மனுஷியோட வாழ்க்கை பாதையே திசை திருப்புது.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான, அதே சமயம் நமக்கு ஒரு உத்வேகம் தர்ற விஷயம். புத்தாண்டு அன்னைக்கு அந்த சீரியலை பார்த்த வெறும் 3 மாசத்துக்குள்ள சீன பார்டர்ல ஆட்கடத்தல்காரங்க உதவியோட தப்பிக்க ரெடி ஆயிடுறாங்க.
அப்போவே முடிவு எடுத்துட்டாங்க.
ஆமா, முதல்ல வந்து அந்த வாழ்க்கைய கொஞ்ச நாள் பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி வந்துடலான்னு ஒரு சின்ன எண்ணம் இருந்திருக்கு. ஆனா போக போக அவங்க முடிவுல ரொம்ப உறுதியா நின்னுட்டாங்க.
ஆக ஒரு சின்ன தகவல் இல்ல ஒரு கலைப்படைப்பு, அது கூட ஒருத்தரோட உலக பார்வையை எப்படி மாத்த முடியும், அவங்களுக்குள்ள ஒரு புது நம்பிக்கையை, ஒரு துணிச்சலான முடிவு எடுக்க எப்படி தூண்ட முடியுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
இத நாம கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா, வெளி உலகத்தை பத்தின ஒரு சின்ன ஜன்னல் திறக்கும்போது அது ஒரு மனுஷனோட நம்பிக்கைகளை, அவங்க வாழ்க்கையோட முடிவுகளை எப்படி அடியோட மாத்திர சக்தி கொண்டதுன்னு புரியுது. சில சமயம் ரொம்ப சின்னதா தெரியற ஒரு விஷயம் கூட பெரிய மாற்றங்களுக்கு விதையா இருக்கலாம். இது உங்களையும் கொஞ்சம் யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்க எங்கேயோ கேட்ட ஒரு சின்ன விஷயம், இல்ல படிச்ச ஒரு தகவல், இல்ல உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம், அது இந்த உலகத்தை பத்தியோ இல்ல உங்க சொந்த வாழ்க்கைய பத்தியோ உங்களோட பார்வையை எப்போதாவது இப்படி ஆழமா மாத்திருக்கா? யோசிச்சு பாருங்க.